மாதம்பட்டியின் மானத்தையே வாங்கிவிட்ட குரேஷி, லவ் யூ மிஸ் யூ எல்லாம் அப்படியே சொல்றாரு. நடிகரும் புகழ்பெற்ற சமையல் செஃப்புமான மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து கடந்த சில வாரங்களாகவே பரபரப்பான விஷயங்கள் ஓடிக்கொண்டுள்ளது. குறிப்பாக முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது, அதன் பின்னர் அவரது முதல் மனைவியுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உள்ளிட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இப்படி இருக்கும்போது கடந்த வாரத்தில் அவரது இரண்டாவது மனைவியும் ஆடை வடிவமைப்பு கலைஞருமான ஜாய் கிறிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டார் என்றும், தற்பொழுது தான் கர்ப்பமாக இருப்பதாகவும், அவர் என்னுடன் தொடர்பை முற்றிலும் தவிர்த்து விட்டார் என்றும், தனக்கும் தனது வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் நியாயம் வேண்டும் என்றும் புகார் அளித்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் அவரது நிகழ்ச்சி தொடர்பாக படப்பிடிப்பு நடைபெற்ற இடத்திற்கு சென்று அவரை சந்தித்து முறையிடச் சென்றபோது அவர் தன்னை தாக்கியதாகவும் கூறினார். மேலும் கருவில் இருக்கும் குழந்தையை முதலில் கலைக்கச் சொன்னார் என்றும் தெரிவித்தார். இவரது இந்த குற்றச்சாட்டுக்கள் பெரும் அதிர்வலைகளை எழுப்பியது. இது மட்டுமில்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னிடம் எப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகள் பேசி தன்னை ஏமாற்றினார் என்று சாம்பிள் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பலருக்கும் அதிர்ச்சி கொடுத்தார். ஜாய் கிறிசில்டா பகிர்ந்த வீடியோ இணையவாசிகள் மத்தியில் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் பலருக்கும் அந்த வீடியோ ஷாக் கொடுக்க நகைச்சுவை நடிகர் குரோஷி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் போல பேசி வாழ்த்து சொல்லியுள்ளார். அதுவும் அந்த வீடியோவிற்கு உங்கள் மனைவிக்கு மாதம்பட்டி ரங்கராஜன் ஸ்டைலில் யூனிக்காக ஒரு வாழ்த்து எப்படி சொல்வது என்று கேப்ஷன் போட்டுள்ளார். இந்த வீடியோ இணையவாசிகள் மத்தியில் வேகமாக பரவி வருகின்றது.